அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு மூணு ஏக்கரா இருபத்தி அஞ்சு சென்ட் ஒரு அழகான தென்னந்தோப்பு தான் பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த பூமி எங்கே அமைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை to Pethampatti main ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் வந்து அந்த பூமி வந்துடுமுங்க. ஒரு கிலோமீட்டர் வர வேண்டியது இல்லைங்க, பக்கத்தில் ஊரடி பூமியே வந்துடுமுங்க. ஊரடி பூமி அந்த பூமி வந்துடுமுங்க. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா தனி கிணறு ஒன்று வந்துடுங்க, தனி சர்வீஸு, தனி போரு, பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு போருக்கு தனியாக அஞ்சு ஹெச்பி சர்வீஸ் இருக்குதுங்க, கிணத்து சர்வீஸ் இருக்குதுங்க. மொத்தம் ரெண்டு சர்வீஸ் இருக்குதுங்க. மெயின் ரோடு பக்கத்துலேயே இந்த பூமி வந்துடுமுங்க. மெயின் ரோட்டுக்கு இந்த பூமிக்கு ரொம்ப பக்கமுங்க. பூமி அருமையான பூமிங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க. தோப்பெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா மரமெல்லாம் எல்லாம் நல்லா காப்பில் நல்லா பராமரிப்பில் வச்சுருக்குறாங்க. வாங்க நான் கிணத்து காட்டுற பாருங்கள். பாருங்க, இந்த பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா இதே தனி கிணறுங்க, தனி சர்வீஸ் வந்துடுங்க, போரு வந்துடுங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி மேலால் இருக்குங்க. மரம் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா ஒன்றை கண்ட மாதிரி நல்லா காப்பில் இருக்குங்க. இதனுடைய ரேட் பார்த்துட்டிங்கன்னா ஏக்கரா எழுபது லட்ச ரூபா காட்டுக்காரர் சொல்கிறாருங்க. பூமி பிடிச்சதுன்னா நேரில் வந்து பாருங்கள், ஓனர்கிட்ட உட்காந்து அனுசரித்து பேசி வாங்கலாமுங்க. என்னுடைய நம்பரை பார்த்துட்டிங்கன்னா ஏழ்நூற்றி எழுபது எட்நூற்றி அறுபத்தி ஒம்பது இருபது இருபது. வாங்க நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பூமி பிடிச்சதுன்னா உட்காந்து கண்டிப்பாக அனுசரித்து பேசி வாங்கிக்கலாமுங்க.